வணக்கம் நண்பர்களே. இந்தியன் டூ திரை விமர்சனம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்தியன் ஒன் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆச்சு. இந்தியன் ஒன்னில் சங்கரோட பிரம்மாண்டம், அது சங்கருக்கு அது வந்து மூணாவது படம். சங்கரோட பிரம்மாண்டம், கமலோட நடிப்பு, ஏஆர் ரகுமானோட மிரட்டலான இசை, அதாவது ஒரு கமர்ஷியலான படங்களுக்குள்ள அத்தனை விஷயமும் அதில் இருந்துச்சு. பாடல் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது. அதனால் அதோடு சேர்த்து ஒரு லஞ்சத்துக்கு எதிரான ஒரு படம் அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த படம் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் ஆச்சு. அந்தளவுக்கு சிறப்புகள்லாம் அந்த படத்தில் இருந்தனால தான் இந்தியன் ஒன்றை இந் சங்கர் படங்கள்லேயே பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் ஒன்று நிறைய பேர், நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் பேர் இந்தியன் ஒன்றை செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்தியன் டூ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூவை மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. இப்போ இந்தியன் டூவுக்கு போகலாம். இந்தியன் டூ கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளைஞர்கள் பட்டாளம், அது ஒரு இளைஞர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்த ஒரு இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது நாலு பேர் சேர்ந்த இளைஞர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, சித்தார்த், பிரியா பவானி சங்கர், அதாவது ஜெகன், அப்புறம் ரிஷி, இந்த நாலு பேரும் ஒரு சமூக வலைதளம் வச்சுருக்காங்க. அதாவது வாக்கிங் பார்க்கிங் டாக் டாக்குன்னு ஒரு வலைதளம் வச்சுருக்காங்க. அதை அந்த வலைதளம் மூலமாக வந்து சமூகத்துக்கு எதிரான இருக்கிற விஷயங்களை சமூகத்துக்கு எதிராக இருக்கிற விஷயங்களை மக்களில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதை ஒரு காமெடியாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. கொண்டு போய் ஒரு காமெடியான ஒரு இது மாதிரி ரெடி பண்ணி கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுற மாதிரி பண்ணுறாங்க. அது இப்படி போயிட்டுருக்கிறதுல சமூகத்துக்கு எதிராக நடக்கிற நிறைய விஷயங்கள், அதை அந்த மாதிரியான விஷயங்களை போய் எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும்போது இவங்களும் வந்து அதில் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயங்களை நம்ம நம்மளால் எதிர்க்க முடியலை, இதுக்கு வந்து ஜஸ்ட்டு பார்க்கிங் டாக் மாதிரி இருந்து பிரயோஜனம் இல்லை, ஒரு ஹன்னிங் டாக் வரணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து ஏற்கனவே இருந்த அந்த இந்தியன் தாத்தா வரணும், அவர் எங்கேயோ, அவர் என்னோடய உள்ளுணர்வு சொல்லுது அவர் எங்கேயோ உயிரோடு இருக்காருன்னு அப்படின்னு சொல்லி இந் இந்தியன் சொல்லி இந்தியன் தாத்தான்னு சொல்லி ஹேஷ்டாக் பண்ணுறாங்க. ஹேஷ்டாக் பண்ணி அதை ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அப்படி பண்ணுனா இந்தியன் வந்து எங்கே இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வருவாருன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி அவரை பார்த்துட்டு அவர் வர்றாரு. அவர் வ வர்றாரு. அவர் வந்து சமூகத்துக்கு எதிராக களை எடுக்கணும்னு வர்றாரு. அதாவது இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இந்தியன் ஒன்றில் சின்ன சின்ன இடங்களில் ச லஞ்சம் நடந்தாலும் அதை வந்து இந்தியன் வந்து தட்டி கேட்பார், அவங்கள வந்து களை எடுப்பார். இந்த படத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளையும் பார்த்து அதில் இருந்தால் லஞ்சம் தலைவிரித்து ஆடுதுன்னு சொல்லி அவங்கள களை எடுக்கிறாரு. அப்படி களை எடுக்கும்போது சமூகத்துக்கு ஒரு கருத்து சொல்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சத்துக்கு எதிராக போராடும்போது நம்ம வீட்டிலேருந்தே அதை ஆரம்பிக்கணும், நம்ம வீட்டிலேயே அது சரியாக இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு வலியுறுத்துறாரு. அதனால் அந்த சித்தார்த் டீம் அவங்கவங்க வீட்லேயே அதை வந்து செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதனால் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதாவது சித்தார்த் வீட்டில் சித்தார்த்தோட அப்பா வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அதாவது அப்பா சமுத்திரக்கனி வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அவங்க அம்மா இறந்து போகிறனால பாதிக்கப்படுறதுனால அத்தனை மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்தியன் தாத்தா தான் அப்படின்னு சொல்லி கோ பேக் இந்தியன் சொல்லி ஹேஷ்டேக் போடுறாங்க. இந்தியன் தாத்தாவை மக்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தாங்களோ வரவேற்றாங்களோ அந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் நெடுமுடி வேணு, அதாவது முதல் பார்ட்டில் வர்ற அந்த சிபிஐ அதிகாரியோட அதிகாரி நெடுமுடி வேணுவோட பையன் பாபி சிம்ஹா, இவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக வராரு. அவர் எப்படியாவது தன் அப்பா விட்ட இடத்த எப்படியாவது பிடிக்கணும், எப்படியாவது இந்தியன் தாத்தாவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் இந்தியன் தாத்தாவை துரத்திக்கிட்டே இருக்கார். மக்கள் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க. இது எல்லாம் மீறி இந்தியன் தாத்தா எப்படி அந்த லஞ்சம் வாங்குறவங்களையும் இந்த கார்ப்பரேட் முதலாளிகளையும் இவங்க களை எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்தியன் டூ படத்தோட கதை. இந்தியன் டூ படத்தில் கமலஹாசன், சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ராகுல் பிரீத் சிங், ரேணுகா, தம்பி ராமையா, சமுத்திரகனி, மனோபாலா, விவேக், நெடுமுடி வேணு, இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா அவர் பேர் விடுபட்டுருச்சு, அவரும் நடிச்சிருக்கிறாரு. பட் வந்து அவரோட பார்ட் வந்து அதிகமாக இல்லை, அதாவது அநேகமாக பார்ட் த்ரீயில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்த்துடலாம். படத்தோட ப்ளஸ் ப்ளஸ் ஃபஸ்ட்டு ப்ளஸ் சங்கரோட பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் மிகப்பெரிய பிரம்மாண்டம் படத்தில் இருக்குது. ரெண்டாவது அப்சல்யூட்லி கமலஹாசன், கமலஹாசனோட நடிப்பு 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 தான், அதாவது இனிப்பு இனிப்பு தான். இனி அதில் வந்து கூட இருக்குது குறைய இருக்குங்கிறது கிடையாது. அவரோட அருமையான நடிப்பு படத்தில் இருக்குது. அடுத்து இறந்து போன நடிகர்களை எல்லாத்தையுமே ஏஐ முறையில் அழகாக காமிச்சிருக்காங்க. அதாவது விவேக், நெடுமுடி வேணு, மனோபாலா இவங்கெல்லாம் வந்து அழகாக காமிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரவிவர்மன் அவர்களுடைய ஒளிப்பதிவு மிக அருமையாக அழகாக எடுத்திருக்காரு. கண்ணில் ஒத்திக்கணும் போல் இருக்கும், அந்த அளவுக்கு அழகாக எடுத்திருக்காரு. அடுத்து முத்துராஜ் அவர்களோட ஆர்ட் ஆர்ட் டைரக்டர் முத்துராஜ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு இடங்களையும் அவ்வளோ அழகாக செட் போட்டிருக்காரு. அடுத்து படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் அனிருத், அதாவது பாடல் ஒரு பாடல் தான் இருந்துச்சு, அது பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி படத்தை ட்ரெய்லரை பார்த்து இசை வந்து ஏஆர் ரஹ்மான் அளவுக்கு இல்லைன்னு எல்லாருமே சொன்னாங்க. பட்டு ஏஆர் ரஹ்மான் அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லை அப்படிங்கிறது உண்மை தான். பட் பேக்ரவுண்ட் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அனிருத் அவரோட பெஸ்ட்டு கொடுத்துருக்காரு. மைனஸ் கதை, அதாவது பார்த்திங்கன்னா எல்லோரும் யூகிக்கக்கூடிய கதை, இது கதை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் ஓரளவு யூகிச்சிருப்பாங்க. அது ஒரு மைனஸ். ரெண்டாவது படம் வந்து ட்ரையாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா படத்தில் பாடல் இருக்கும். அதாவது சந்துருன்னு ரெண்டாவது கமல் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பாடல் இருக்கும், டூயட் இருக்கும், காமெடி இருக்கும், கவுண்டமணி செந்திலோட காமெடி இருக்கும். படம் வந்து விறுவிறுப்பாகவே போயிட்டுருக்கும். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப ட்ரையாகவே இருக்குது. அடுத்து வசனம், அதாவது முதல் பகுதியில் இருந்த அந்த எஃபெக்டிவ் இல்லை. அதுபோக இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியான வசனங்கள் இல்லை, அது ஒரு மைனஸ். அடுத்து காட்சி அமைப்புகள், ஒரு சார்பு காட்சி அமைப்புகள் வேணால் சொல்லலாம். படத்தில் அரசியல், அதாவது லஞ்சத்துக்கு எதிராக காமிக்கிறதுங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் அமைப்பு சரியில்லை அப்படிங்கிறதையும் காமிக்கும்போது எல்லா அரசியலையும் காமிக்கணும். ஃபேனையும் மிக்சியும் காமிக்கிறாங்க, டிவி காட்டலை. ஏன் ஏன் காமிக்கலை? எதனால் காமிக்கலை? படத்தோட தயாரிப்பு ஓட சைடில் இருந்து வந்த அழுத்தமா, இல்லை கதாநாயகன் சைடில் இருந்து வந்த அழுத்தமா, ஏன் காட்டலை? அது ஒரு மைனஸ் தான். படம்னு சொல்லும்போது ஒரு சமூக விழிப்புணர்வான படம்னு சொல்லும்போது எல்லா பக்கமும் பார்க்கணும். இதெல்லாம் படத்தோட மைனஸாக இருந்தால் கூட ஓவரால் படம் நல்லாயிருக்கு. அதாவது ஒரு ரசிகர்கள் ரசிக்கிற அளவு அழகாக, அருமையாக, பிரம்மாண்டமாக எடுத்திருக்கார் சங்கர். கமலும் அதுக்கு தகுந்த நடிப்பு நடிச்சிருக்காரு. அதில் நடித்திருக்க அத்தனை நடிகர்களும் சிறப்பாக நடித்திருக்காங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. திரைக்கதை அமைப்பு எல்லாமே அருமையாக இருக்குது. உண் உண்மையாகவே படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.